தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, பெயிலில் வெளியாகிறார் சீமானின் அண்ணன் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக இந்த நிகழ்வு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பூதாகர செய்தி போல் மிக முக்கியமான ஒரு செய்தி போலவும் வெடித்த ஒரு நிகழ்வு தான் இது. தேவையற்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இந்த திராவிட மாடல் அரசு செய்த ஒரு மிகப்பெரிய நாடகம் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லி ஆகணும். நிகழ்வு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது வீட்டிற்கு சம்மன் கொடுக்க வளசரவாக்கத்திலிருந்து ஆய்வாளர்கள் வராங்க. அவர் வீட்டில் இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியும். ஆனால் வீட்டில் மனைவியார் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் வீட்டு கதவுலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேப் போட்டு ஒட்டுற மாதிரி ஒட்டி விட்டு போயிட்டாங்க. இப்போ அதை நம்ம படிக்கணும் அப்படின்னா அதை கிழித்து தான் எடுத்து தான் படிக்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வீட்டில் இருக்கவங்கள வச்சே சரி அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அவங்களுடைய மனைவியார் சொல்ல அதை ஒருத்தர் எடுத்து கொடுக்கறதுக்காக போகிறாரு. அதை எடுத்து கொடுக்குற அந்த நேரத்தில் எதை கிழிச்சு தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்குற நேரத்தில் வளசரவாக்க காவல் ஆய்வாளர் ஒட்டியதற்காக நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பிரவீன்கிற ஒரு காவல் ஆணையர் வந்து பார்த்திங்கன்னா வீடு புகுந்து அங்கே இருக்கக்கூடிய சீமானுக்கு அன்பின் ரீதியாக பாதுகாவலராக இருக்கக்கூடிய அமல்ராஜ் அவர்களை, முன்னாள் இராணுவ வீரர், அவரை வந்து அடித்து துன்புறுத்தி அவரது வாகனத்தில் ஏற்றி போகிறாரு. அவர்கிட்ட லைசன்ஸோட ஒரு பிக்சல் இருக்குது. ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா தன் பக்கம் திருப்பி அவர் எங்களை சுட முயன்றாருங்கிற மாதிரி அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் யூஸ் பண்ணலான்ட்டு இதை வைத்து கொண்டு அவரை இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அவர் எப்போ வருவார் அப்படின்னு அனைவரும் காத்திருந்தவர்களுக்கு பதிலாகத்தான் இன்றைய தினம் ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பெயிலை கிராண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளும் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியணும். அதை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த காணொலி. இந்த நிகழ்வு நடந்த உடனே நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையிலேருந்து ராமசாமி என்பவர் நேரடியாக செங்கல்பட்டு கோர்ட்டில் போட்ட உடனே முதல் நாள் அங்கே போகிறாரு. ஆனால் அந்த இடத்துல நீதியரசர் வரலை. இரண்டாவது நாள் மீண்டும் போகிறாங்க, அப்பவும் நீதியரசர் வரலை. அவங்க விடுமுறை காரணமாக இருக்கிறதால மூன்றாவது நாள் அவங்க வராங்க. அப்போ அந்த இடத்துல போகும்போது அவங்க ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிடுறாங்க. இவங்க என்னென்ன பேச முடியுமோ எல்லா விஷயத்தையும் முன்னகர்த்திட்டாங்க. வாதத்தில் எல்லா விஷயத்தையும் தெளிவாக காட்டி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும்னாங்க. அவர்களுக்கு காணொலி பார்க்க நேரம் இல்லை அப்படின்றதால உடனே எல்லா விஷயத்தையும் தெளிவுபட அங்கே நீதியரசர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு காத்திருக்கும் போது அங்கே பெயில் வந்து கிராண்ட் ஆகல, டிஸ்மிஸ் ஆகிடுது. ஸோ இப்போ பெயில் அங்கே டிஸ்மிஸ் ஆனவுடனே வேறு என்ன பண்ணுறது, அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்டுக்கு இந்த கேஸை கொண்டு வராங்க நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை. அங்கே கொண்டு வந்து இப்போ ஒரு வழியாக பெயில் கிராண்ட் பண்ணிட்டாங்க. இன்று மாலைக்குள்ளே நிச்சயமாக அவர் வந்து பார்த்திங்கன்னா சிறையிலிருந்து வெளியில் வருவார் அப்படின்ட்டு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெறும் ஒரு அன்பின் ரீதியாக அண்ணன் சீமானோட நிற்கக்கூடியவருக்கே இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர அளவுக்கு உயர்ந்து வருகிறது அப்படின்னும் போது எந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குங்கிறது அனைத்து தமிழ் தேசியவாதிகளும் இதன் மூலம் உணர்வாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அண்ட் எதுவுமே செய்யாத ஒரு நிகழ்வுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுத்து நமது நேரத்தை எல்லாம் இதற்கு ஒதுக்க வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறத மக்கள் உணர்வதற்காகத்தான் இந்த காணொளி.